இந்த ஒரு பொங்கல் பரிசு கொடுக்க நீ என்ன கொடுக்குற? இலவச நிப்பாட்டியா? நீ ஏன் நீ கொடுக்குற இலவசம் கொடுக்குற? எவன் காசு எடுத்து எவன் பேர போடுறது? எல்லாம் தப்பு. எல்லாம் உழைச்சு சாப்பிடுவான். நீ வந்து எல்லாத்தையும் தைக்கிற பொங்கல் போதிக்கிற, நாங்க பொங்கல் வைப்போம். நீ மைண்ட் ஒழுங்கா ஆட்சி செய்ய. நீ ஏன் எல்லாத்தையும் இலவசம்? சார், கரண்ட் பில்லு வந்து எடப்பாடியில் நாலரை லட்சம் கோடி கடன், பன்னெண்டு லட்சம் கோடி கடன். இதுக்கு என்ன ஆட்சி? நீ நல்ல ஆட்சி சொல்றதுக்கு என்ன உத்தரவாதம்? ஏன் சொல்லு, நீ பாடு சேர்க்க போற. ஒரு ஒரு கார்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறப்பனா எல்லாத்தையும் பிச்சைக்காரனா வச்சிருக்கான் சார். இன்னைக்கு ஒரு என்ன சேலை தர்ற வேஸ்ட் அவனை கூடிய தர்றான். சாப்பாடு வழி இல்லையா? இன்னைக்கு யாரும் பூ பூக்குற அம்மால போய் கேட்டா அவர் ஆயிரம் ரூபா நொட்டுறாரு, இலவச பஸ் விடுறாரு அப்படிங்கிறான். எவன் வீட்டு காசு? நீ எப்படி இலவசமா கொடுக்குற? கலைஞர் சொத்தையா கொடுக்குற? கலைஞர் சம்பாதிச்சதையா கொடுக்குற? கேட்ட கேள்விக்கு பதில். இன்னைக்கு இலவசங்கிறது தமிழ்நாடு அரசுல எல்லா துறையிலும் உள்ள பணத்தை நீ வாரி வழங்குறதுக்கு உனக்கு என்னடா ஐடியா? ஒன் வேளா பொதுப்பணி பொதுப்பணித்துறை நாலாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி கொல்ல. அது மாதிரி மருத்துவத்துறையா பா அவர் சொல்லியிருக்கா பா, அவர் யாரு பா பா சுப்பிரமணியன், நாங்க ஜீரோ வெளியூல இருக்கோம், கஞ்சா அப்படின்னு எதுவும் விற்கலங்கிறாரு. இருபத்தி நாலு மணி நேரம் கஞ்சா விற்கிது அப்படின்னு விற்கிது. சார், திருப்பூருக்கு பக்கத்துல ஒரு மாநாடு போட்டாங்க, பெண்கள் மாநாடு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா கண்ணா பண்ண காசு கொடுத்து பேச சொல்றாங்க சார். புரியுங்களா? வீட்டுல.